jayam ravi இத்தனை நாள் வந்து ஒரு கொடுமையின் ஒரு வலைக்குள்ள தான் சிக்கியிருந்தாங்க, அவங்க சைட்லேருந்து ஒரு ஏகப்பட்ட ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது.
jayam ravi வந்து நான் வந்து கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தேன். இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கிடுச்சு. இந்த மனக்கசப்பு, மன நெருடல் அப்படின்ட்டு ஒரு நொடியில் வந்து உருவாக்குற ஒரு விஷயம். அது அது எங்கேருந்து துவங்க துவங்குது? ஒரு ஈகோனாலியா அல்லது வந்து ஒரு சந்தேகத்தினாலியா, அபரிவிதமான அன்புனாலியா வந்து இது உருவாகுதா அப்படின்ட்டு வந்து இது வரைக்கும் ரெண்டு பேருமே ரெண்டு தரப்புல இருந்து ஓப்பனாகவே வாயை திறக்கல. ஆர்த்தி சைடில் என்னன்னா, ஒரு விவாகரத்து ரைட்டு, இந்த குழந்தைகள் இருக்காங்க, டக்குன்னு ஒரு விவாகரத்தை வந்து நாங்கள் முடிவு பண்ணாத போதே அது எப்படி கொடுத்துடலாம், ரெண்டாவது வந்து நாங்கள் ஒத்துக்கணும், ஒரு பெண்ணாக வந்து நீங்கள் எப்படி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து பேசுது. ஒரு குழந்தையும் ஒரு மனைவியும் நீங்கள் இப்படி விட்டுட்டு போறீங்களே, நீங்கள் சரியான ஆண் மகனா அப்படின்ற அளவுக்கு வந்து குஷ்பு கொந்தளிச்சு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்.
இந்த மாதிரி டிவோர்ஸ் பண்ணணும்னா ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணாமே இருக்கலாமே அப்படின்னு ஒரு கருத்து ஒன்று சொல்லிட்டு போறாரு. அந்த கருத்து வந்து மக்கள் அப்படியே உள்வாங்கிட்டு அவங்களும் இதுதான் கேட்குறாங்க.
பிரபலங்கள் வந்து இந்த விவாகரத்துன்ற விஷயத்துக்கு பொதுவெளியில் வரும்பொழுது நாம் ஏன் பேசுறோம்னா, உங்களை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு என்ன நினைப்பாங்க, விவாகரத்து வந்து ஏதோ சும்மா தட்டி விட்டுற போற போற விஷயம் போல இருக்குது அப்படின்னு அவங்க அதை ஃபாலோ பண்ண போறாங்கன்ற ஒரு விஷயத்துக்காக தான் அதை பேசுறோம். உண்மையாவே ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் ஒரு அறையில உட்காந்து ஒரு நாள் முழுக்க மனம் விட்டு பேசினாங்கன்னு வச்சுங்க, சேர்ந்து போயிடும். சேர்ந்து தான் இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு விஷயம். அது சேரணும் தான் எல்லாருடைய ஆசை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
நடிகர் jayam ravi அவருடைய விவாகரத்து, ஆர்த்தி ஜெயம் ரவியோட விவாகரத்துல வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பூதாகரமாக வந்து கிளம்புச்சு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து அது சம்மந்தப்பட்ட எத்தனையோ ரூமர்ஸ் வந்துச்சு. அந்த பாடகி கெனிஷா பிரான்சிஸோட பேர் இடம்பெற்று அதுக்கு ஒரு விளக்கமெல்லாம் jayam ravi பிரதருடைய ஆடியோ லான்ச்லேயே கொடுத்தாங்க. அண்ட் அவங்களும் அவங்க சார்பிலேருந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ விஷயங்கள் இந்த மாதிரி இப்படி போயிட்டு இருக்கும் போது திடீர்னு இப்போ jayam ravi சைட்லேருந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அதாவது jayam ravi இத்தனை நாள் வந்து ஒரு கொடுமையின் ஒரு வலைக்குள்ள தான் சிக்கியிருந்தாங்க, அவங்க சைட்லேருந்து ஒரு ஏகப்பட்ட ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. என்ன சார் இப்போ நிலவரம் நடந்துட்டு இருக்கு?
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா, jayam ravi அவங்க ரெண்டு பேருக்குள்ளவான அந்த பிரச்சனை வந்து ஒரு ஈகோவை தாண்டி ஒரு ஃபேமிலி பிரச்சனையாக அது வந்து உருவாச்சு. வந்து உருவான பிறகு அதில் எங்கே அவங்களுக்குள்ளே வந்தது அப்படின்றத தா இதுவாகி jayam ravi வந்து நான் வந்து கடுமையான மன அழுத்தத்தில் இருந்தேன். இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கிடுச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கி ஒரு அந்த சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கிறது ஒரு ஆங்கில பத்திரிகையில் பேசியிருக்கிற ஒரு விஷயம்தான் வந்து.
அதில் வந்து நான் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்ததுக்கான காரணம் என்னுடைய ரெண்டு குழந்தைகள் தான் அப்படின்னு. அது ரெண்டு குழந்தைகளுக்காக தான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் என்னுடைய பெரிய பையன், அவனுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசு, அந்த பெரிய பையன்கிட்ட நான் பேசினேன். பேசினப்போ இது மாதிரி நானும் அம்மாவும் பிரியலான்னு இருக்கிறோம். இப்போ இருந்தோன்னா அவன் முகம் மாறிச்சு. மாறின பிறகு வந்து நீங்கள் என்ன தான் பிரிஞ்சாலும் வந்து நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கணும், நீங்கள் எதுவாக இருக்கணும், இது உங்களுடைய முடிவு அப்படின்னு. இல்லை நான் உங்களை பார்த்துப்பேன், நான் நான் எங்கேயும் விட்டுற மாட்டேன் அப்படின்னு ஒரு கண்ணீர் ததும்பு தழும்புகளோடு தான் சொன்னேன். எந்த தகப்பனும் இப்படி சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு விஷயம். இங்கே ஆர்த்தி சைடில் என்னென்னா, ஒரு விவாகரத்து ரைட்டு, இந்த குழந்தைகள் இருக்காங்க, டக்குன்னு ஒரு விவாகரத்தை வந்து நாங்கள் முடிவு பண்ணாத போதே வந்து அது எப்படி கொடுத்துடலாம், எப்படி யாருக்கு வந்து இவருக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தது, ரெண்டாவது வந்து நாங்கள் ஒத்துக்கணும், ஒரு பெண்ணாக வந்து நீங்கள் எப்படி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து பேசுது. அவங்களுக்கு ஆதரவாக ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ட்வீட் போட்டது வந்து குஷ்பு. ஒரு குழந்தையும் ஒரு மனைவியும் அந்த அந்த குழந்தைகளை வந்து மனைவி தான் பார்த்துக்கிறாங்க, ஒரு தோளுக்கு மேலே வளர்ந்தாச்சு, நீங்கள் இப்படி விட்டுட்டு போகிறீங்களே, நீங்கள் சரியான ஆண் மகனா அப்படின்ற அளவுக்கு வந்து குஷ்பு கொந்தளிச்சு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க.
சார், குஷ்பு தானே ஆக்சுவலாக இவங்களை சேர்றதுக்கு ஒரு முக்கிய புள்ளியாகவே இருந்தாங்க. அதாவது இவங்களுடைய காதல் இது மலர்ந்திருக்கு குஷ்பு தான் ஒரு முக்கியம்.
இல்லை இல்லை குஷ்பு வந்து ஆர்த்தியோடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு சுஜாதா விஜயகுமார் அவங்க எல்லாம் வந்து இது வானவங்க, டிவி சீரியல் எடுத்தவங்க, அதில் இதுவானவங்க. ஏறக்குறைய அவங்க திருமணத்துக்கு இவங்க தான் முன்னிருந்து பண்ணி வச்சுருக்காங்க, வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஆரம்பத்துலலாம் கூட வந்து பத்திரிகை செய்தியாக வந்து இந்த திருமணத்தில் jayam ravi கூட விருப்பம் இல்லை, அப்புறம் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தலாம் திருமணம் பண்ணி வச்சுட்டாங்கன்ற மாதிரியான தகவல்லாம் வந்தபோது அது ஜெயம் ரவியும் மறுத்திருந்தார். அப்புறமா வந்து அவங்க தரப்புலேயும் வந்து அப்படிலாம் எழுதாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறமா ஒரு ஆதர்ச தம்பதிகளாக இருந்தாங்க, ரெண்டு பிள்ளைகள் வந்தாங்க. அப்புறம் ஜெயம் ரவியை கூட சேர்ந்து அந்த மூத்த மகனை நடிச்சிருந்தார். அப்புறம் ஒரு பட ப்ரொமோஷனுக்காக இப்போ ஜெயம் ரவியுடைய மாமியார் இருக்காங்களே சுஜாதா விஜயகுமார் வந்திருந்தப்போ பேரனை பக்கத்தில் வச்சே சொல்லியிருந்தாங்க வந்து, என் பேரனை வந்து எங்கள் மாப்பிள்ளை மாதிரி எதிர்காலத்தில் வந்து ஒரு நடிகனாக்க போகிறோம், நியூயார்க் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து சேர்க்க போகிறேன் நான் அப்படின்ற அளவுக்குலாம் இருந்தது. வந்து இந்த மனக்கசப்பு மன நெருடல் அப்படின்றது ஒரு நொடியில் வந்து உருவாக்குற ஒரு விஷயம். அது அது எங்கேருந்து துவங்க துவங்குது? ஒரு ஈகோனாலியா அல்லது வந்து ஒரு சந்தேகத்தினாலியா ஒரு அபரிவிதமான அன்புனாலியா வந்து இது உருவாகுதா அப்படின்ட்டு வந்து இது வரைக்கும் ரெண்டு பேருமே ரெண்டு தரப்புல வந்து ஓப்பனாகவே வாயை திறக்கல. அது எங்கன்னா அந்த பொசசிவ்னா தான். அதுதான் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து மாறுது. அதுதான் ஏறக்குறைய ஜெயம் ரவியோடைய அந்த விஷயங்கள் வந்து நீங்கள் சொல்லும் பொழுது என்னென்னா, எங்க நான் வந்து ஒரு கார் எடுத்துக்கிட்டு போகிறேன், போகும்பொழுது ஒவ்வொரு டோல் தாண்டும் போதும் அவங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது, நான் எங்கே போகிறேன்னு அவங்க கண் தெரிஞ்சுக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க, ட்ராக் பண்ணுற மாதிரியே.
ஒரு மாதிரி ட்ராக் பண்ணுற மாதிரியே எங்கே போகிறாரு எங்கே வர்றாரு.
இப்போ நான் ஒரு கோவாவில் இருக்கிறாங்கன்னு அவங்க தரப்புலேருந்து சொன்னதுக்கே காரணம் வந்து அப்படியே என்னை ட்ராக் பண்ணது தான். ஏன்னா எனக்கு தனி அக்கௌண்ட்டே கிடையாது, ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான். அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கும் பொழுது நான் வந்து ஒரு அவுட்டோரில் இருக்கிறேன், ஒரு ஷூட்டிங்கில் இருக்கிறேன். அந்த அவுட்டோரில் இருக்கும் பொழுது ஒரு ஒரு அந்த அவுட்டோரில் ஒரு ஷெட்யூல் முடியுது அப்படின் பொழுது அங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸு, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, என் கூட இருக்கிற உதவியாளர்கள், அசிஸ்டன்ட் டைரக்டரு ஏதாவது சின்னதாக ஒரு பார்ட்டி கொடுக்கணுவாங்க, ஏதாவது கிஃப்ட்டு கொடுப்பாங்க, கிஃப்ட்டு கேட்பாங்க. பொதுவாக உண்டு வந்து ஒரு முடிவு போகும்போது நிறைய பேர் அது மாதிரிலாம் பண்ணுவாங்க.
அந்த ஷூட்டிங் முடிய போகும்போது முடிய நாள்
அது ஒரு ஒரு முடிவு போகும்போது பணமாக கொடுப்பாங்க, சில பேர் கிஃப்டாக கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த சிரிச்சு சிரிச்சு வந்த சீனா தானா டோ இல்லை, அது பேர் என்ன, ரகசியா. ரகசியா அந்த டைமில் வராங்கன்னா டான்சர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ரொம்ப ஒரு உற்சாகமாகிடுவாங்க. என்ன காரணம்னா பாம்பேலேருந்து வரும்போது அவ்வளோ சாக்லேட்டு, கிஃப்ட்டு இதெல்லாம் கொண்டு வருவாங்க வந்து. இது என்னென்னா ஒரு நம்ம வாங்குற சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொடுக்குறது, நம்ம அங்கேருந்து வரோம், அவங்க டான்சர்ஸ் நம்ம நமக்கு இப்போ நான் சோலோவாக ஆடி ஒன்றும் எடுபட போகிறதில்ல, அந்த டான்சர்ஸ்லாம் சேரும் பொழுது தானே வந்து. அது மாதிரி அவ்வளோ பெரிய ஹீரோ இவ்வளோ சம்பளம் வாங்குகிறோம், அவங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, ஏன்னா நாம் வந்து நைட்டு மகளாக கூட ஒர்க் பண்ணியிருக்கிறோம், அவங்கள வந்து ஒரு உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம். வாட்ச் வாங்கி கொடுப்பாங்க சில பேர். சில பேர் வந்து இப்போ அஜித்லாம் சொல்லுவாங்க வந்து ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போனால் முதல் வேலையாக வந்து எவ்வளோ ஸ்வெட்டர் இருக்குது, ஜர்க்கின் இருக்குது, அதெல்லாம் வாங்கி கொடுங்கன்னுவாங்க அப்படின்னு. அப்படி நான் வந்து செலவு பண்ணும்போது அந்த கார்டை ஸ்வைப் பண்ணும்போது மெசேஜ் அவங்களுக்கு போகும்போது அது எங்கிட்ட என்ன செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவங்க தான் ஆர்த்தியை சொல்கிறார் வந்து கேட்க மாட்டாங்க, என் அசிஸ்டன்ட் கிட்ட கேட்பாங்க, என்னப்பா செலவு பண்ணார் சார் அப்படின்னு. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து என்கிட்ட கேட்டால் என்ன?
லிட்டரலி ஒரு ஹீரோன்னு தாண்டி அவருக்கு வந்து ஒரு மனிதனா ஒரு மாதிரி தனக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு அசிங்கப்படுத்துற மாதிரி தானே சார்.
ஆமாம்
ஏன்னா அசிஸ்டன்ஸ் கிட்ட போய் கேட்கும் போது வந்து அப்போ நான் வந்து நான் நடிக்கிறேன், ஏன்னா அவர் நடிக்கிறாரு, அவரோட உழைப்பு அவருடைய ஹார்ட் ஒர்க் எல்லாமே பண்ணி சம்பாரிச்ச காசுல அவர்னாலே செலவு பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
ஆமாம், அது அவர் தரப்புலேருந்து சொல்கிறது ஏறக்குறைய அது மாதிரி தான். நேரடியாக என்கிட்ட கேட்டால் என்ன இருக்குதுன்னு அவரே தான் திரும்ப என்ன சொல்லியிருக்காரு, ஒரு அவுட்டோரில் ஹோட்டல் ரூமுக்கு போகிறோம், ஹோட்டல் ரூமுக்கு போகும்போது வீடியோ காலில் வாங்க அப்படின்னு கேட்பாங்க, ஹோட்டல் ரூம் வந்து காமிங்க அப்படின்னுவாங்க. இது வந்து அன்பு, சந்தேகம் ஏதோ நாள் கூட வச்சுக்கலாம். ஏறக்குறைய இது பார்த்தீங்கன்னா இந்த புது புது அர்த்தங்கள் கே பாலச்சந்தர் சாருடைய படம் கீதாவும் ரகுமானும் மாதிரியே தான் இருக்குது வந்து, அது மாதிரியே தான் இருக்குது.
Rahman
இப்போ இவங்க ஆர்த்தி தரப்புலேருந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதுவும் கூட மீடியாவில் சோஷியல் மீடியாவில் வந்தது என்னென்னா, அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு கார் ஒன்று எங்கள் பொண்ணு அஞ்சு கோடி ரூபாயில் வாங்கி கொடுக்குறாங்க, அந்த காருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கெனிஷ்கா பேரில் இருக்குது அப்படின்னு. இது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் ஆதாரத்தோடு சொல்லலைன்னு இதுக்கு ஜெயம் ரவியும் பதில் சொல்லியிருக்கார் அந்த ஆங்கில பத்திரிகையில். எங்கள் எங்கள் வீட்லேயே ஆறு கார் இருக்குதுங்க, ஆறு கார் இருக்குது. நாங்கள் வந்து சாதாரண இப்போ சினிமாவுக்கு வந்தவங்க கிடையாது. எங்கள் அப்பா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது வருஷமாக சினிமாவில் இருக்கார். ஒரு எடிட்டராக இருந்து அவர் டிஸ்ட்ரிபியூட்டராக மாறி தயாரிப்பாளராக மாறி எங்கள் ரெண்டு பேரையும் எங்கள் அண்ணனையும் அண்ணியும் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு டைரக்டராகவும் என்ன ஒரு நடிகராகவும் உருவாக்கியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் தெலுங்கில் போய் நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கோம், படம் தயாரிச்சிருக்கோம். ஒரு கட்டத்தில் சிரஞ்சீவி மார்க்கெட்டு இழந்து போய் கீழே இருக்கும் பொழுது எங்கள் அப்பா போய் ஒரு கதையை போய் சொல்கிறாரு. எனக்கு அவர் கதை சூஸ் பண்ணுறதுல ஒரு பெரிய கெட்டிக்காரர். காரணம் என்ன, எடிட்டர்களுக்கு அந்த இது உண்டு எப்போவுமே. நீங்கள் எடிட்டிங் டேபிளில் தான் சொல்லுவாங்க, ஒரு படத்தினுடைய தலையெழுத்து எடிட்டிங் டேபிளில் தான் நிர்ணயிக்கப்படுதுன்னு.
அவங்க கரெக்டாக அந்த வெட்டி ஒட்டி இந்த படம் ஓடுமா ஓடாதுன்னு கூட அவங்க கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரீ ரெக்கார்டிங்கில் சொல்லுவாங்க வந்து மியூசிக் டைரக்டர். அதில் இளையராஜா பெரிய எப்படி எடிட்டர் எடிட்டிங்கில் அதே மாதிரி இளையராஜா வந்து இளையராஜா வந்து ஐயோ இந்த சீனை அங்கே தூக்கி போடி, அந்த சீனை இங்கே போடி, அந்த இடத்துல இந்த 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 இடத்துல ஒரு பேத்தா சாங்கை வை, இல்லை இது நல்லாவே இல்லை அதை தூக்கி கட் கட் பண்ணி எடுத்துரு அப்படின்னு சொல்லி ஓட வச்ச படங்கள்லாம் உண்டு. அப்படி சிரஞ்சீவிக்கு மார்க்கெட் கீழே போயிருந்த நேரத்தில் ஹிட்லர்னு ஒரு ஒரு படத்தை ஒன்று கொடுக்குறாரு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அவங்க என்ன சொல்கிறாங்க, தெலுங்கு பீப்புள்ஸ் வந்து தெலுங்கு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் மோகன் சார் இங்கேயே இருங்கன்றாங்க. இல்லை எங்கே நாங்கள் வளர்ந்த ஊர், நாங்கள் எங்கள் ஊர், நாங்கள் சென்னைக்கு போகிறோன்னு சொல்லி இங்கே வந்தது. என்னை ஒரு நடிகன் ஆக்கணும்னு ஆசைப்பட்டது எங்கள் அப்பா வந்து. இப்போ மும்பையில் இருக்கிற பிரபலமான ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் என்னை வந்து சேர்த்து விடுறாரு. அங்கே நான் படிக்கிறேன். நான் படிச்சுட்டு ரெண்டு வருஷம் கழித்து நான் வேற ஒரு மனிதனாக வரேன். ரசிக்கிறாரு, சூஸ் பண்ணுறாரு. நான் வந்து பார்ன் இன் சில்வர் ஸ்பூன் கூட கிடையாது, கோல்டன் ஸ்பூன். நான் வந்து நான் ஏன் பேரன்மை மாதிரியான படத்தில் அட்டைப்பூச்சி கடித்து காட்டுக்குள்ளலாம் நான் ஏன் சிரமப்பட்டு நடிக்கணும்? இது மாதிரி அந்த பூலோகம் மாதிரியான படத்துக்கெல்லாம் வந்து உடம்பை ஏற்றி அப்படியே நான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இது எனக்கு எனக்கு தேவை. இது இதுக்கு எது சொல்ல வரேன்னா, இத்தனை கார் இருக்குது, சரி அவங்க அஞ்சு கோடி ரூபாயில் கார் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு ஆர்த்தி அப்படின்னா அது யாருடைய காசு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க.
ஓ, அப்போ இவருடைய கேரியர்ல இவர் இந்த படங்கள்லாம் சம்பாரிச்சு அந்த ஒரு இது,
இல்லை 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 அவர் சொல்கிறது என்ன, அப்படி ஒன்றும் கொடுக்கவே இல்லை. அப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காசு என்னுடைய காசு தானேன்றாரு.
ஏன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல இருக்குது, இவர் வர அமௌண்ட் எல்லாமே ஜாயிண்ட் அக்கௌண்ட்ல தான் இருக்கும்.
ம் ஆமாம், என் காசு தானே இது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார். வந்து
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது மனைவி இல்லை இப்போ வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்னே சொல்லிக்கலாம். ஸோ அவங்க மீது கேஸ் கொடுக்குற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா jayam ravi வந்து நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு இன்ட்ரோ ஆன டைம்லேருந்து ஒரு பாய் நெக்ஸ்ட் ஒரு மாதிரி பக்கத்து வீட்டு பையன் மாதிரி அப்படி ஒரு பெருசாக எந்த ஒரு கான்ட்ரவர்சிலையும் சிக்காமல் எந்த ஒரு பிரச்சனையும் சிக்காமல் ஒரு அவருக்கான மார்க்கெட்டில் கரெக்டான படங்கள்லாம் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தவருக்கு இந்த மாதிரி ஒரு அவருடைய பர்சனல் லைஃப் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ரசிகர் ஒரு பக்கம் வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப மன அழுத்தமாகவும் தாண்டி ஒரு மாதிரி பிரேக் ஆகியிருந்தாங்க. ஸோ இவர் இந்த காலத்தில் வந்து கேஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அப்போ வந்து என்ன jayam raviக்கு இப்படி ஒரு ஃபேஸா, இவர் கேஸ் கொடுக்குற அளவுக்கு மனுஷன் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப உடஞ்சு போயிட்டாரா, நொந்து போயிட்டாரா, ஸோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு.
இல்லை டார்ச்சர் மீனை தாண்டி அவர் என்ன சொல்கிறாரு, எதுவுமே என்கிட்ட கிடையாதுங்க. ஒரு இன்ஸ்டா ஐடியோட பாஸ்வேர்டு கூட நான் மெட்டாவில் சொல்லி அங்கே போராடி அந்த பாஸ்வேர்டை நான் வந்து திரும்ப வாங்கியிருக்கிறேன் நான். அது கூட கிடையாது, எதுவுமே என்கிட்ட கிடையாது. அப்போ வந்து நான் எனக்கு மீட்டு கொடுக்க சொல்லி நான் வந்து அங்கே தான் கேட்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு என்னன்றாங்க. இது முன்னொரு விஷயம் வந்து அந்த கெனிஷ்காவோட இன்டர்வியூ வந்து அதுவும் ஒரு ஆங்கில பத்திரிகையில் வந்துருக்குது. என்ன ஏங்க நீங்கள் பாட்டு வந்து நீங்கள் ரெண்டு பேருக்குமா முடிச்சு போட்டு பேசுறது சோஷியல் மீடியாவில் எழுதுறதுல எந்த வித உண்மையும் கிடையவே கிடையாது. வந்து எனக்கு jayam ravi வந்து ஒரு நடிகராக தெரியும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும், அவர் படங்களை சிலது பார்த்துருக்குறேன். ஜனவரி மாதம் ஒரு இசை ஆல்பம் ஒன்று பண்ணுறதுக்காக நடிகர் ஜீவா வந்து வராரு. அப்போ jayam ravi கூட்டின்னு வராரு. அதில் வந்து நான் ஒரு பாட்டு பாடியிருக்கிறேன். அப்படி அறிமுகமானதான். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப இதுவாக பேசுகிறாரு, வந்து ரொம்ப இதுவாக பேசுகிறார், அன்பாக பேசுகிறார். அப்புறம் அவருடைய இன்டர்வியூலாம் பார்க்குறேன். ஒரு ஜனவரி மாதம் அறிமுகமானது, அதோட தொடர்புலேயே இல்லை.
ஜூன் மாதம் அவரிடமிருந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. ஃபோன் வருது, இந்த ஹீலிங் தெரப்பி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், நான் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறேன், எனக்கு கவுன்சிலிங் கொடுக்க முடியுமா அப்படின்பொழுது நான் கோவாவில் இருக்கிறேன், இங்கே எப்படிங்க நீங்கள் சென்னையில் யாராவது பார்த்துங்க, தமிழ்நாட்டில் யாராவது பார்த்துங்கன்னா, இல்லை நீங்கள் இந்த எங்கே இங்கே சென்னையிலேயோ தமிழ்நாட்டிலேயோ நான் யாருக்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணாலும் அது மீடியாவில் வெளியே வந்துடும் அப்படின்னு பொழுது தான் வாங்கன்னு சொன்னால் இப்படி தான் ஒரு சந்திப்பு எங்களுக்குள்ளே நிகழ்ந்தது, இதுதான் உண்மை, இதை ஏன் கண்ணு முகந்து காதை வச்சு பேசுகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
அதாவது இப்போ இவர் கோவா போனதுக்கான காரணமே வந்து இதுதான், அந்த ஹீலிங்.
இதுதான் அப்படின்றாங்க வந்து ஹீலிங் தான் வந்து இதுதான். அவர் என்ன சொல்கிறாரு சார், அவங்க அதாவது வந்து நிறைய பேரை மன அழுத்தத்தில் இருந்தவங்களை வந்து ஏறக்குறைய வேறு விதமான முடிவெல்லாம் எடுக்க போனவங்களை அந்த பொண்ணு காப்பாற்றி இருக்குது, இது எனக்கு தெரியும். எதிர்காலத்தில் நாங்கள் வந்து ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பிக்கிற அளவுக்குலாம் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக தான் நான் வந்து பேசுனது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. வந்து ஏறக்குறைய என்ன மீட்டதே அவங்க தான், இந்த மாதிரி ஒரு மன அழுத்தத்துலேருந்து மீட்டதே அவங்க தான். இதை ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல, எதுலேயுமே ஒரு உண்மைத்தன்மை இல்லையே, என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு இது சொன்ன மாதிரி அவர் எல்லாத்துக்குமே இப்போ எல்லாமே வந்து பேசுறது தான், நம்ம கூட பேசுறது தான், எதிர்க்கமான ஆதாரமே கிடையவே கிடையாது. இப்படி இவர் தரப்புலேருந்து சொல்கிற விஷயங்கள் இதுதான்.
இறுதியாக சார், ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஒரு தமிழ் நடிகர் வந்து இந்த விஷயங்கள் கேட்கும் போது சொல்கிறாரு, இந்த மாதிரி டிவோர்ஸ் பண்ணணும்னா ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணாமே இருக்கலாமே அப்படின்னு ஒரு கருத்து ஒன்று சொல்லிட்டு போறாரு. அந்த கருத்து வந்து மக்கள் அப்படியே உள்வாங்கிட்டு அவங்களும் இதுதான் கேட்குறாங்க. பொதுவாகவே இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ல நம்ம பார்த்துட்டாவே அடிக்கடி அடுத்தடுத்து விவாகரத்து வந்துட்டே இருக்கு. அதில் இப்போ லேட்டஸ்ட்டாக jayam ravi ஆர்த்தியோட வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்டே இது பண்ணியிருக்கலாம்ல. மீடியா முன்னாடி ரொம்ப அந்யோன்யமாக அவ்வளோ அன்பாக காட்டுற மாதிரி மீடியா முன்னாடி அப்படி காட்டிட்டு திடீர்னு இந்த மாதிரிலாம் சொல்றீங்களே, ஏன் இது கல்யாணம் பண்ணலாமே இருக்கலாமே அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கிறாங்களே, அது மீது எப்படி சார்?
இல்லை, இதுதான் வந்து இதுக்கே கூட ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. இது நான் இதுக்கு சொல்ல வரேன். jayam ravi கிட்ட யார் கேட்டாங்கன்னு தெரியல, இதே இதுதான். நீங்கள் வந்து மீடியா முன்னாடி ஃபேமிலியோட உங்கள் மனைவியோட உட்காந்து ஒரு இன்டர்வியூலாம் கொடுத்துருக்கீங்க, ஒரு பிரபல சேனலில் கொடுத்துருக்கீங்க, வந்திருக்கீங்க, சில சேனல்லாம் வந்திருக்கு, ரெண்டு பேரும் வந்து கலந்து விட அந்தாக்ஷரி மாதிரிலாம் ஒரு விளையாட்டுலாம் கூட விளையாடி இருக்கீங்க அப்படின்றதுக்கு, ஏங்க என்னை இன்டர்வியூ கூப்பிடுறதுக்கு என்னை மட்டும்தான் சேனல்லேருந்து கூப்பிடுவாங்க, விஷயம் தெரிஞ்சு அவங்க க வந்துடுவாங்க அப்படின்னு அவர் தரப்பில் சொல்கிறாங்க. அதாவது சேனல் தான் கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பக்கத்தில் உட்காந்துருவாங்க, நான் என்ன பண்ண முடியும், நான் என் முகத்தை பாருங்கள், நான் வந்து தெளிவாலாம் ஒன்று கொடுத்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் இதை சொல்கிறீங்க இல்லைங்களா, இப்போ பேசுகிற நம்மளே கூட கமெண்ட்ஸ்லேயோ அல்லது பர்சனலாக பார்க்கும்போது, ஏங்க ஊரில் டிரைவர்ஸ் போனால் நீ ஏன் ஏன் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு குடும்ப நல கோர்ட்டில் அல்லது வந்து தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க எவ்வளோ கேஸ், லட்சக்கணக்கான கேஸ் வருது. அது சேர்ந்துருக்கிறவங்க உண்டாங்க, பிரிஞ்சு போகிறவங்க உண்டாங்க. அப்புறம் வந்து கோர்ட்டே அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கறதில்ல. ஏன்னா ஒரு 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 திருமணத்து ஆயிரங்காலத்து பயிர்னுவாங்க. அது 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 வந்து ஒரு ஒரு மகன் மகள், அவங்களுக்கு வந்து மகன் மகள் பிறந்து பேரம்பேத்தி பார்க்கறது, இது போல வரைக்கும் வந்து ஒரு வாழ்க்கை போகும்போது அது சீக்கிரமாக அத்து விட மாட்டாங்க, சீக்கிரமாக அதை முடிச்சு வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் உண்டு, ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது மாதிரி சேர்ந்தவங்களாம் எவ்வளோ பேர் உண்டு. இந்த மாதிரியான பிரபலங்கள் வந்து இந்த விவாகரத்துன்ற விஷயத்துக்கு பொதுவெளியில் வரும்பொழுது நாம் ஏன் பேசுகிறோம்னா, உங்களை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் ஃபாலோ பண்ணுறாங்க.
அவங்களுக்கு என்ன நினைப்பாங்க, விவாகரத்து வந்து ஏதோ சும்மா தட்டி விட்டுற போகிற போகிற விஷயம் போல இருக்குது அப்படின்னு அவங்க அதை ஃபாலோ பண்ண போகிறாங்கன்ற ஒரு விஷயத்துக்காக தான் அதை பேசுகிறோம். இதில் எந்த வித மோட்டிவும் கிடையாது, எதுவும் கிடையாது, நமக்கு ஆசையும் கிடையாது. உண்மையாகவே ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் ஒரு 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 அறையில் உட்காந்து ஒரு நாள் முழுக்க மனம் விட்டு பேசுனாங்கன்னு வச்சுங்க, சேர்ந்து போயிடும். சேர்ந்து தான் இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஒரு விஷயம். அது சேரணும் தான் எல்லாருடைய ஆசை. யாரும் அவங்களை யாரும் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒன்றும் பொல்லாதவங்களோ அல்லது வந்து கான்ட்ரவர்சியான ஆட்களோ யார் குடும்பத்துக்கு அடுத்தவங்களோ கிடையாது. அப்படி ஒரு பேரும் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயம் ரவிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் எப்படி ஒரு பையன் இருந்தால் எப்படி இருப்பாப்புல. ரெண்டாவது ஃபேமிலிக்கு இப்போ அது ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிச்சமான ஒரு ஹீரோ கூட jayam ravi கூட. அப்படி இருக்கும்பொழுது யாரும் அந்த மாதிரியான நோக்கத்தில் அவங்கள விட்டு பிரியணும், இதோடு ஓடி போடணும், அது ரெண்டு குழந்தைங்களும் இதுவாகணும்னு நினைச்சு பேசுறதே கிடையாது கிடையாது. உங்களை பின்பற்றுகிற அந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் டிரைவர்ஸ் இந்த விவாகரத்தை ஏதோ வந்து டிஃபன் சாப்பிட்டு கை கழுவுற மாதிரி எடுத்துக்கொள்ள போகிறார்கள்,
ஒரு தப்பான உதாரணமாக இருந்துடக்கூடாது.
ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அதை பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
எப்படியோ சார் இந்த வழக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. பட் இந்த ஒரு டைமில் பொதுப்பான்மையான கருத்து என்ன வைக்கிறாங்கன்னா, ஜெயம் ரவிக்கு இதுக்கப்புறமாச்சும் அவரோட லைஃப் கொஞ்சம் அவருடைய ஃபிலிம் கேரியர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவர் இண்டிபெண்டாக கொஞ்சம் ஃப்ரீடமாக போவார், அவரோட கேரியருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பல செய்திகள் ஷேர் பண்ணதுக்கும் நேரம் கொடுத்ததுக்கும் நன்றி சார்.
வணக்கம்.